திருவள்ளூர் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக பூண்டி ஒன்றிய செயலாளர் ராஜா அவர்கள் தலைமையில் பூண்டி பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் திருவள்ளூர் தொகுதி துணை செயலாளர் பெரியாங்குப்பம், டெல்லி அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட அமைப்பாளர் அரும்பாக்கம் பன்னீர், தொண்டரணி துணை அமைப்பாளர்கள் ஏனோ, கார்த்தி, தியாகவளவன், சிவா, ஹரிபிரசாத், அருள், மேத்தா, முரளி நூற்றுக்கும் மேற்பட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
நம்மை எல்லாம் மனிதர்களாக்கிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இந்த நாட்டுக்கு சட்டம் தந்த, பெண் உரிமை மீட்டு தந்த, வாக்குரிமை வாங்கி தந்த, சமத்துவத்தை பேணி காத்த புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். ஜெய் பீம்.